என்னையே தமிழ் மக்களே அப்படின்னு சொல்றாங்க நான் அவ்வளோ பெரிய ஆராய்ச்சுங்க நீங்க என்ன கேள்வி கேட்டிங்க நான் என்ன சொல்றது இருந்தாலும் பரவாயில்ல தேங்க் யூ தேங்க் யூ இல்லை அப்படிலாம் இல்லப்பா எப்பவுமே நான் அவங்களுக்கு கீழே தான் இந்த படம் இந்த படம் நான் நடிச்சதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நல்லா சம்பளம் கொடுத்தாங்க அதற்கு கோபுரம் ஃபிலிம்ஸுக்கு என் மனமார்ந்த நன்றி இதுக்கு முன்னாடி வெள்ளக்கார அந்த படத்தில் நான் நடிச்சிருந்தேன் அந்த படம் நடிக்கிறப்போ ப்ரொடியூசர் ஒரு நாள் கூட நான் ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்தது இல்லை அதே மாதிரி இந்த படத்துக்கும் நான் வந்து பார்த்ததே இல்லை ஸோ அப்படி ஒரு கண்ணியமான ப்ரொடியூசர் நம்பி கொடுத்துருப்பார் போல் நல்லா தரமாக இருக்கும் படம் அப்படின்னு ஸோ அதே மாதிரி தான் ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது நன்றி அனுப்பிச்சுடேன் சார் அதே மாதிரி இப்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க கேட்டாங்க நீங்கள் வந்து சந்தானத்தை எங்கே போனாலும் புகழ்ந்து பேசிகிட்டே இருக்கீங்க அவர் வந்து உங்களுக்கு படத்தில் ஃபுல்லாலாம் எதுவும் கொடுக்கவே காரணமே அப்படின்னு சொல்லி சந்தானம் படத்தில் ஃபுல்லாகனா கொடுக்கலாம் கொடுக்காம இருக்கலாங்க என் வாழ்க்கையில் ஃபுல்லா தான் அங்கே அவர் தங்க கொடுத்துட்ருக்காரு அது எனக்கு ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ அந்த மாதிரி சினிமாவையும் தாண்டி எனக்கும் சந்தானத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது உதாரணத்துக்கு ஏன் இந்த படம் நடித்தது சந்தானத்தினால தான் சந்தானத்தோட மேனேஜர் இப்போ ப்ரொடியூசர் ரமேஷ் அவர்கள் அவர் தான் இந்த படத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி டேரக்டர்கிட்ட சொல்லி இல்லை கூலுக்கு வந்து படம் ஃபுல்லாக வர மாதிரி எதனா ஒரு கேரக்டர் தரணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் சம்பளமும் பின்ன பெண்களுக்காக மேனேஜர் செஞ்சீர் சார்கிட்ட பேசி அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கரெக்ட் பண்ணி எனக்கு இந்த படத்தை நடிக்க வச்சார் இப்போ சொல்லுங்கள் தானே இந்த படம் கிடச்சிது அதனால் வரலாறு தெரியாமல் ஏதோ ஒன்று பேசி விட்டு போயிடுறாங்க பரவாயில்ல பரவாயில்ல இமன் சார் இப்போ வந்து வெயில் நேரம் வெயிலுக்கு ஏத்த மாதிரி தான் பாட்டு போட்டிருக்கீங்க குழுக்கு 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 நல்லா குழுக்கு எனக்கு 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 நல்லா கொட்டி கிடக்கு ஏ குழுக்கு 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 நல்லா குழுக்கு நடுவுலயும் போட்டிருந்தாரு வாங்கி குழுக்கு அப்படின்னு இமன் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி எதுக்கு நன்றி சொன்னாக்கா இந்த பாட்டுக்காக இல்ல அந்த பாட்டுக்கு சந்தானம் சார் அழகா இருக்காரா இல்லை அந்த ஹீரோயின் அழகா இருக்காங்களா இல்லை அந்த ரெண்டு பேரும் அழகா இருக்கிறதுக்கு நீங்கள் போட்ட பாட்டு தான் காரணமா அப்படின்றது தெரியல சந்தானம் சாருக்கும் இது வந்து அந்த மாதிரி ஒரு மெலோடி அவருக்கும் ஒரு புதுசாக தான் இருக்கும் காஸ்ட்யூம்லாம் பிளாக்ல ரெட்டில் நல்லா சூப்பராக இருந்துச்சு அதுக்கு பாட்டு போட்டு கொடுத்த என் நண்பனுக்கு என் மனமார்ந்த நன்றி இமான் சார் காரணம் என்னென்னா இங்கே நீங்கள் தான் கிங்கு ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் இன்னொரு விஷயம் இப்போ நான் சமீபத்தில் ப்ரொமோஷன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டேன் காரணம் என்னன்னாக்கா நிறையா பேர் சொன்னாங்க நீங்கள் தேட்டருக்கே வராதிங்க நீங்கள் நடிக்கிறதில் கன்செட் பண்ணுங்கள் நடிக்கலை நானாங்க வேணான்றேன் ஒரு ஒரு இயக்குனரும் ஒரு ஒரு தயாரிப்பாளரும் மக்கள் தியேட்டருக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்காங்க இப்போ இந்த ப்ரொமோஷன் எதுக்கு பண்ணுறாங்க படத்தை வந்து எல்லாரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் ப்ரொமோஷன் பண்ணுறது சமீபத்தில் போன வாரம் டைரக்டர் சார் கூட எவ்வளோ பெரிய இயக்குனர் அவர் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்றதுக்காக கடையாக தெரு தெருவாக போய் ப்ரொமோஷன் பண்ணிட்டுருக்காரு அந்த வேலையை தான் நான் இருக்கேன் ஆனால் தேட்டருக்கு வராத வராதேன்னு சொல்லி அது ஒரு ஒரு கூட்டம் அது ஒரு இது பண்ணிட்டுருக்காங்க ஏன் நான் சினிமாவை லவ் பண்றதால தான் சினிமாவுக்கு சப்போர்ட் பண்றதால தான் நான் ஏதோ ஒரு ரூட்ல போய் மக்களை வந்து உள்ள கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன் அதுக்கு சில தடங்கள் இருந்தாலும் பரவாயில்ல இப்பவும் சொல்றேன் நீங்க என்னதான் சொன்னாலும் சரி நான் வளர்ந்துகிட்டே தான் வேற பதினொன்னா தேதி சிங்கப்பூருக்கு போகிறேன் ப்ரமோஷனுக்கு சொல்லுங்களா தட்டு இது என்னுடைய வளர்ச்சி இது புரிஞ்சுங்களா நீங்கள் என்னதான் என்ன தட்டி தட்டி இதுக்குனாலும் வர பதினோராந்தேதி சிங்கப்பூரில் உள்ள படத்துக்கு நான் இங்கேருந்து அவங்களே என்னை ஃபைட் போட்டு கூட்டிட்டு போய் நான் அங்கே போய் ப்ரொமோஷனுக்கு போகிறேன் ஸோ அதனால் யாரோட வளர்ச்சியும் யாரும் தடுக்கவே முடியாது ஆண்டவன் தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது அன்பு சார் கொடுக்கறது யாராலையும் தடுக்கவே முடியாது அன்பு சார் இந்த படத்துக்கு உங்கள்கிட்ட நான் எதையுமே எதிர்பார்க்காம என் நண்பனுக்காக கோபுரம் ஃபிலிம்ஸ்க்காக நான் ப்ரமோஷன் பண்ணுறேன் சார் ஏதோ ஒரு வித்தியாசத்துல ஒன்று பண்றேன் சார் இது நான் இந்த நேரத்துல சொல்றேன் சார் வரும் இன்னைக்கு மத்தியானம் தான் எனக்கு வந்து அந்த சிங்கப்பூருக்காரர் போன் பண்ணி சொன்னாரு சார் வெள்ளிக்கிழமை மணிக்கு ஃப்ளைட் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஏன்னா சனிக்கிழமை மணிக்கு அங்கே படம் வெள்ளிக்கிழமை மணிக்கு ஃப்ளைட் போடுறேன் சார் நான் சொன்னேன் இல்லைங்க நான் நடிச்ச படம் வருது என் நண்பன் நடிச்ச படம் வருது எனக்கு தயாரிப்பாளர் எடுத்த படம் வருது நான் அந்த படத்தை ப்ரமோஷன் பண்ணிட்டு தான் வருவேன் அதனால முடிஞ்சா ஈவினிங் போடுங்க இல்ல பதினோராந்தேதி தேதி காலையில போடுங்க அப்படின்னு சொன்னேன் காரணம் இது என்னோட டெடிக்கேஷன் தாங்க அது செய்கிறது தொழிலை வந்து தெய்வமாக நினச்சி பண்ணுறோம் இப்போ நிறைய பேர் கேட்டாங்க நீங்கள் வந்து அரசியலில் வந்து ஒரு கட்சிக்கு போய் ப்ரொமோஷன் பண்ண போயிருந்தீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆமா ப்ரொமோஷன் பண்ண தான் போனேன் என்னை கூப்பிட்டது நாலு நாளைக்கு தான் கூப்பிட்டாங்க திருவண்ணாமலையில் போய் ப்ரொமோஷனுக்கு நாலு நாள் தான் கூப்பிட்டாங்க நாங்கள் பண்ணுன வேலையை பார்த்து என்னோட டெடிக்கேஷனை பார்த்து அந்த அந்த வேட்பாளர் சொன்னார் தம்பி நீங்கள் போகாதீங்க எனக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நீங்க இங்கே கூட இருங்க அப்படின்னாரு அதற்கு காரணம் உண்மை உழைப்பு நேர்மை தான் நம்ம அந்த இடத்துல போயிட்டு சும்மா நேரத்துக்கு ஊழ கும்பிட்டு போடாமல் அவங்க இன்னும் நான் வந்து அந்த கட்சியை சேர்ந்தவன் இல்லை இல்ல இருந்தாலும் என்னை நம்பி ஒரு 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 தொழிலை போது அதுக்கு நான் நேர்மையாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும் இல்லையா அதனால அவங்க என்னுடைய டெடிக்கேஷனை பார்த்து நீங்கள் இருங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க நான் எதுக்காக சொல்கிறேனாக்க நான் செய்கிற வேலையை நான் வந்து ரொம்ப ஆத்மாத்மா செய்கிறேங்க அதுதான் நீங்கள் என்னை தட்டணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதை பற்றி எதுவும் இருக்கும்ல நான் வந்து தண்ணி உள்ள கோட்டை மந்துமா நீங்கள் இங்கே அடிச்சீங்கன்னா நான் அந்த பக்கம் வெளியில் வரேன் புரியுதுங்களா எனிவே இந்த படம் இங்கே நான் தான் கிங்கு மிகப்பெரிய வெற்றி அடையும் கண்டிப்பாக ஏன்னா இது வந்து ஒரு கருத்து சொல்கிறது குறுத்து சொல்கிறது அப்படிலாம் நல்லா ஜாலியாக இந்த சம்மருக்கு வரலாம் வந்துட்டு குலுக்கு குளுக்கு குழுக்கு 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 நல்லா கிளுக்கு அப்படின்னு நல்லா குலுக்கிட்டு போகலாம் வாங்க குளுக்கிறது நல்லா சிரிச்சு வயிறு குழுங்க சொல்றேன் சரிங்களா அதுக்கு வேற சொல்லி இருப்பேன் நல்லா சிரிச்சு வயிறு குழுங்க அப்படி நல்லா சிரிச்சு ஜாலியாக போலாம் சரிங்களா தம்பி ராமாயணம் நடிச்சிருக்கேன் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் வாழ்த்துக்கள் பிஆர்ஓ நிக்கில் முருகன் சாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்